வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் சிம்ம ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசியின் கீழ் வரும் மூன்று நட்சத்திரங்களும் மகம், பூரம், உத்திரம் இந்த அக்டோபர் மாதத்தில் தங்கள் தனித்துவமான பலன்களை வெளிப்படுத்துகின்றன. மகம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் அருளால் மனம் இயல்பாகவே உள்ளார்ந்த பயணத்தை தொடங்குகிறது. ஆன்மீக சிந்தனைகள் ஆழமடைந்து சிலருக்கு தியானம் அல்லது ஜபம் மீது ஈர்ப்பு அதிகரிக்கலாம். அந்த சிந்தனைகளின் வழியாக முன்னோர்களின் அருள் நினைவூட்டப்பட்டு வாழ்வில் ஒரு புதிய அமைதி மெதுவாக நிலை பெறுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில் சுக்ர பகவானின் அருளை தெளிவாக உணர்வார்கள். உறவுகள் மென்மையாகும், படைப்பாற்றல் புதிய வடிவம் எடுக்கும். குடும்பத்தில் சில சிக்கல்கள் வந்தாலும் அன்பே அவற்றை சமநிலைப்படுத்தும் சக்தியாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அருளால் தலைமைத்துவ குணங்கள் இயல்பாக வெளிப்படத் தொடங்குகின்றன. சிலருக்கு தைரியம் புதிய வடிவம் எடுத்து முன்பு தயங்கிய முயற்சிகளிலும் முன்னேறத் தூண்டுகிறது. அந்த முயற்சிகள் மெதுவாக பலன் தரத் தொடங்கி மனதில் நம்பிக்கையும் உறுதியும் வேரூன்றுகின்றன. அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் வீற்றிருப்பதால் நண்பர்களின் ஆதரவு வலுப்பெற்று சமூகத்தில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. பத்தொன்பதாம் தேதி அவர் பன்னிரண்டாம் வீட்டுக்கு நகரும்போது செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். அந்த அனுபவம் சிந்தனையுடன் நடப்பதற்கான நினைவூட்டலாக அமைகிறது. சூரிய பகவான் பதினெட்டாம் தேதி துலாம் ராசிக்கு பிரவேசித்து மூன்றாம் வீட்டில் தைரியத்தை உயர்த்துகிறார். முன்பு தள்ளிப்போட்ட முயற்சிகளிலும் முன்னேறத் தூண்டி மனதில் உற்சாகத்தின் தீபம் ஏற்றுகிறார். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் பெரும்பாலான நாட்கள் தங்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்துழைப்பை உருவாக்குகிறார். முயற்சிகளில் வேகம் அதிகரித்து செயலில் நம்பிக்கை நிலை கொள்கிறது. சுக்ர பகவான் முதல் வீட்டிலிருந்து இரண்டாம் வீட்டுக்கு நகர்ந்து நிதி வரவுகளை நிலைப்படுத்துகிறார். குடும்பத்தில் இனிமை பரவி உரையாடல்களில் நெருக்கம் மலர்கிறது.
சனி பகவான் மீன ராசியில் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்துகிறார். அந்த வெளிப்பாடுகள் சிலருக்கு சவாலாக தோன்றினாலும் அவை பொறுமையை கற்றுத்தருகின்றன, வாழ்க்கையில் எச்சரிக்கையை காவலனாக நிறுத்துகின்றன. ராகு பகவான் ஏழாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து கூட்டு முயற்சிகளில் கவனத்தை தேவைப்படுத்துகிறார். உறவுகளில் தெளிவும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கும்படி வழிகாட்டுகிறார். தொழில்துறையில் இந்த மாதம் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. சூரிய பகவான் தைரியத்தை உயர்த்தி புதிய திட்டங்களை தொடங்கும் துணிச்சலை அளிக்கிறார். புதன் பகவான் தகவல் தொடர்பையும் அறிவாற்றலையும் மேம்படுத்தி தொழிலில் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பை தருகிறார். செவ்வாய் பகவான் இந்த மாதம் பெரும்பாலான நாட்கள் தைரியத்தையும் போட்டிகளை எதிர்கொள்ளும் ஆற்றலையும் உயர்த்தி முயற்சிகளில் வேகத்தையும் உற்சாகத்தையும் ஊட்டுகிறார். மாத இறுதியில் அவர் விருச்சிக ராசிக்கு நகரும்போது சொத்து தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் காணும் வாய்ப்பு உருவாகிறது. குரு பகவான் ஆரம்பத்தில் லாபத்தை அருளி பின்னர் செலவுகளை நினைவூட்டுகிறார். அதனால் நிதி முடிவுகளில் சிந்தனை அவசியமாகிறது. சுக்கிர பகவான் சேமிப்பு வாய்ப்புகளை உருவாக்கி குடும்ப சூழலில் இனிமையை விரிவாக்குகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் இருந்து கடன்கள் மற்றும் முதலீடுகளில் கூடுதல் ஆராய்ச்சி செய்யும்படி வழிகாட்டுகிறார். உடல் நலத்தில் இந்த மாதம் சமநிலையான அணுகுமுறை மிக அவசியம். கேது பகவான் ஆன்மீக நடைமுறைகளில் ஈர்ப்பை அதிகரித்து மன அமைதியை வழங்குகிறார். ஆனால் அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் வராமல் கவனிக்க வேண்டும். சனி பகவான் வக்ர நிலையில் இருந்து நாள்பட்ட உடல்நல பிரச்சினைகளை மீண்டும் நினைவூட்டுகிறார். அவற்றை புறக்கணிக்காமல் தேவையான மருத்துவ ஆலோசனையை பெறுவது பாதுகாப்பானது. செவ்வாய் பகவான் உழைப்பை தூண்டி உடலில் சோர்வை உண்டாக்குகிறார். அவர் தரும் அந்த சவாலுக்கு எதிராக போதுமான ஓய்வும் தூக்கமும் உடலை மீண்டும் சமநிலைப்படுத்த உதவுகின்றன. சுக்கிர பகவான் உணவில் சுவையை உயர்த்தி விருப்பங்களை பெருக்குகிறார். ஆனால் அவர் தரும் இனிமை அளவோடு அனுபவிக்கப்பட வேண்டும். கட்டுப்பாடான உணவு பழக்கம் ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் தியானம் இந்த மாதத்தில் நம்பகமான துணையாக இருக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் பல்வேறு அனுபவங்கள் காத்திருக்கின்றன. ராகு பகவான் வக்ர நிலையில் இருந்து கூட்டாளிகளுடனான உறவுகளில் எதிர்பாராத சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். அவர் தரும் சோதனைகளை சமாளிக்க தெளிவான தகவல் பரிமாற்றம் தவறான புரிதல்களை தடுக்கும் கவசமாக அமையும்.
சுக்ர பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் தனித்துவத்தையும் வசீகரத்தையும் உயர்த்தி உறவுகளில் இனிமையை பெருக்குகிறார். பத்தாம் தேதி அவர் கன்னி ராசிக்கு நகரும் போது குடும்பத்தில் நிதி விவாதங்கள் எழலாம். ஆனால் அவை சரியான முறையில் அணுகப்பட்டால் புரிதலை ஆழப்படுத்தும் வாய்ப்பாக மாறுகின்றன. செவ்வாய் பகவான் உடன்பிறப்புகளுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்தி முயற்சிகளில் உற்சாகத்தை ஊட்டுகிறார். மாத இறுதியில் அவர் விருச்சிக ராசிக்கு நகரும் போது சொத்து தொடர்பான முன்னேற்றத்தை அருளுகிறார். அதே நேரத்தில் தாய்வழி உறவுகளில் பொறுமை அவசியமாகிறது. குரு பகவான் குடும்ப செலவுகளை அதிகரிக்கச் செய்கிறார். ஆனால் அவர் வழிநடத்தும் ஆன்மீக நோக்கங்களுக்கான செலவுகள் நல்ல பலன்களை அளிக்கின்றன. கேது பகவான் வக்ர நிலையில் இருந்து உறவுகளில் ஆழமான புரிதலை வளர்த்து தருகிறார். அதனால் குடும்ப பந்தங்கள் உள்ளார்ந்த வலிமையை பெறுகின்றன. மூலோபாய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் பல திசைகளில் திறக்கப்படுகின்றன. புதன் பகவான் சிந்தனையையும் தொடர்பாடலையும் வலுப்படுத்தி புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை தருகிறார். குறுகிய பயணங்களிலும் வணிக முன்னேற்றத்தின் விதைகள் விதைக்கப்படுகின்றன. சூரிய பகவான் தைரியத்தை உயர்த்தி முக்கியமான முடிவுகளை எடுக்க உந்துகிறார். புதிய துறைகளில் முயற்சி செய்யும் நேரம் இது. செவ்வாய் பகவான் போட்டியாளர்களை மீறி முன்னேறும் ஆற்றலை அளித்து முயற்சிகளில் உற்சாகத்தை ஊட்டுகிறார். குரு பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் நன்மைகளை அருளி பத்தொன்பதாம் தேதி பன்னிரண்டாம் வீட்டுக்கு நகரும்போது நீண்டகால இலக்குகளை மறுபரிசீலனை செய்யும்படி நினைவூட்டுகிறார். முதலீடுகளில் அவசரப்படாமல் நிதி ஆலோசனையை பெறுவது புத்திசாலித்தனமாகும். சனி பகவான் வக்ர நிலையில் இருந்து மறைக்கப்பட்ட வாய்ப்புகளை ஆராயச் செய்கிறார். அவர் ஊக்குவிக்கும் ஆழமான பகுப்பாய்வு நல்ல பலன்களை அளிக்கிறது. புதன் பகவான் மாத இறுதியில் நான்காம் வீட்டுக்கு நகரும் போது சொத்து தொடர்பான ஆவணங்களை முடிக்கச் செய்கிறார். சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் நட்பு வலயங்களில் இந்த மாதம் முக்கியமான மாற்றங்கள் வெளிப்படுகின்றன. குரு பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் நண்பர்களின் ஆதரவை வலுப்படுத்தி சமூக நிகழ்வுகளில் புதிய தொடர்புகளை உருவாக்குகிறார். பத்தொன்பதாம் தேதி அவர் பன்னிரண்டாம் வீட்டுக்கு நகரும் போது ஆன்மீக குழுக்களுடனான பந்தம் மேலும் ஆழமாகிறது. ராகு பகவான் வக்ர நிலையில் இருந்து வெளிநாட்டு தொடர்புகளையும் வேறுபட்ட கலாச்சார பின்னணி கொண்டவர்களுடனான ஒத்துழைப்பையும் உருவாக்குகிறார். வணிக கூட்டாண்மைகளில் அவர் தரும் சோதனைகளை சமாளிக்க எழுத்துப்பூர்வ ஒப்பந்தங்கள் தெளிவை நிலைநிறுத்தும். சுக்ர பகவான் சமூக கூட்டங்களில் உங்கள் பங்களிப்பை மேம்படுத்தி நட்பு வலயங்களில் இனிமையை விரிவாக்குகிறார்.
செவ்வாய் பகவான் குழு நடவடிக்கைகளில் தலைமை பொறுப்புகளை உங்களிடம் கொண்டு வந்து உங்கள் முயற்சிகளை மற்றவர்களுக்கு ஊக்கமாக மாற்றுகிறார். தன்னார்வ அமைப்புகளில் சேர்வது புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்தும். சமூக ஊடகங்களில் சரியான முறையில் ஈடுபடுவது புதிய வாய்ப்புகளை திறக்கும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ளவும் இது சிறந்த காலமாகும். ஆன்மீக வளர்ச்சியில் இந்த மாதம் ஆழமான அனுபவங்கள் வெளிப்படுகின்றன. கேது பகவான் வக்ர நிலையில் இருந்து உள்முக சிந்தனைகளை ஊக்குவித்து ஆத்ம சிந்தனைக்கான பாதையை திறக்கிறார். தனிமையில் செலவிடும் நேரம் உள்ளார்ந்த அமைதியை ஆழப்படுத்தும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து மறைவான ஆன்மீக உண்மைகளை ஆராயும் ஆர்வத்தை எழுப்புகிறார். பண்டைய நூல்கள் மற்றும் ஞான நூல்களை படிப்பது புதிய பார்வைகளை தரும். குரு பகவான் பன்னிரண்டாம் வீட்டுக்கு நகர்ந்து தியானம் மற்றும் யோகா பயிற்சிகளின் மூலம் மன அமைதியை அருளுகிறார். ஆலயங்களுக்கு செல்வது நல்ல ஆற்றலை ஊட்டும். குருமார்களின் வழிகாட்டுதல் ஆன்மீக பயணத்தில் தெளிவை அளிக்கும். ராகு பகவான் தனது செல்வாக்கால் வழக்கத்திற்கு மாறான ஆன்மீக முறைகளிலும் ஆர்வத்தை தூண்டுகிறார். எந்த நடைமுறையை தேர்வு செய்தாலும் அதில் நிலைத்தன்மை ஆன்மீக முன்னேற்றத்தின் அடித்தளமாக அமையும். அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் மாதம் சிம்ம ராசியினருக்கு வளர்ச்சியும் மாற்றமும் நிறைந்த காலமாக அமைகிறது. குரு பகவான் சமூக தொடர்புகளிலிருந்து ஆன்மீக ஆழத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறார். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் மூன்றாம் வீட்டில் சேர்ந்து தைரியமான முயற்சிகளுக்கு வெற்றியை அருளுகின்றனர். சுக்கிர பகவான் தனது நகர்வால் நிதி நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துகிறார். வக்ர கிரகங்களின் செல்வாக்கு பழைய விஷயங்களை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை தருகிறது. உறவுகளில் தெளிவான தகவல் பரிமாற்றம் அவசியம். மேலும் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவதும் முக்கியம். ஆன்மீக நடைமுறைகள் மன வலிமையை ஊட்டுகின்றன. அதே நேரத்தில் பரிகாரங்கள் கிரக ஆசிகளை அதிகரித்து வாழ்வில் நன்மையை நிலைநிறுத்தும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறந்தது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் திட்டமிட்ட முயற்சிகளும் பொறுமையான அணுகுமுறையும் இந்த மாதத்தை நன்மை நிறைந்த காலமாக மாற்றும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.